பணத்துக்கு ஆசைப்பட மாட்டார். அவருடைய உணவு பெரும்பாலும் எனக்கு தெரிந்து, நான் கல்லூரியிலேருந்து வெளியில் வரும்பொழுது சாமி ரெண்டு வடை அப்படிம்பார், இல்லாட்டி ரெண்டு ரூபா காசு கொடும்பார். பெரும்பாலான அவருடைய உணவு இரண்டு வடையும் ஒரு டீயுமாகத்தான் இருந்திருக்கு. நம்முடைய இல்லத்திலே பழனியில் அந்த லட்சுமிபுரத்தில் பழனி ஆண்டவர் நகர் என்று இருக்குது. அதிலே ஏறத்தாழ ஒன்றரை வருஷம் நம்முடைய இல்லத்திலே இருந்திருக்கிறார். அப்போ சொல்கிறார், வீட்டை திறந்து போட்டுட்டு போ, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி. இப்போ நம்ம வீட்டை திறந்து தான் போட்டு போயிருக்கோம். அவர் தான் பார்த்துவா. நான் ஆறு மணிக்கு போயிட்டு ஒம்போதரை மணிக்கு எல்லாம் குழந்தைகள் எல்லாம் அது வரைக்கும் அவர் ஏதாவது சாப்பிட்டுட்டு போங்க சாமின்னா, அதெல்லாம் வேண்டாம் சாமி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுவார். எப்போ சாப்பிட்றாரு, எப்போ குளிக்கிறார், என்ன பஞ்சபூதங்களையும் கட்டுப்படுத்தும் மாபெரும் ஆற்றல் உடையவர் அவர். ஒரு முறை க கல்லூரியிலேருந்து வானம் வெறிச்சோடி கிடந்தது. உடனே அவர் சொல்கிறாரு, சாமி இங்கே வா, அந்த பட்சி பேசுகிறத கேட்டியா அப்படின்னு கேட்குறாரு. ரெண்டு மைனா உட்காந்து பேசிகிட்டு இருக்குதுங்கிறாரு அவர். பட்சி சாஸ்திரம் தெரிந்தவர். இன்னும் கொஞ்ச நேரத்தில் பெரும் மழை வரப்போதான், நீ வீட்டுக்கு போ சாமின்ட்டார். என்னடா வானம் வெறிச்சோடி இருக்குது, கொஞ்ச நேரத்தில் பெரும் மழை வரப்போகுதுன்னு சொல்கிறாரு, என்ன எப்படி சாமின்னா, இந்த பட்சி பேசிகிட்டு இருக்குல்ல, ரெண்டு பேசுதில்ல, மழை வரப்போகுதுன்னு பேசுதில்ல, நீ வீட்டுக்கு போன்ட்டார். வீட்டுக்கு வந்தால் பத்து நிமிஷம் கழித்து பார்த்தா ஒரு பெரும் மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டி தீர்க்குது. அதே போல் இரண்டு அன்பர்கள், சண்முகம்னு ஒருத்தர், இன்னொரு அன்பர், இரண்டு பேரும். அவர் வந்து வயிற்றை பிடிச்சிக்கிட்டே வந்தார். அப்போ சாமி சுண்ணாம்பு காலவாசலில் உட்காந்துருந்தார். இங்கே வாடான்னு கூப்பிட்டாரு. என்ன பிரச்சனை சாமி? வயிற்று வலி பத்து வருஷமாக இருக்குன்னார். உடனே போய் டீ வாங்கிட்டு வாடான்னு சொல்லி டீயில் அந்த சுண்ணாம்பு காலவாசலில் இருக்க சுண்ணாம்பு தூள் இருக்கே அதை தூக்கி டீயில் போடுறாரு. நாமெல்லாம் குடித்தோம்னா வயிறு பொத்து போயிடும். அதை குடித்தாச்சு. அவன் மடமடன்னு குடிச்சிட்டான். ஒரு மூணு மாதம் கழித்து அவன் என்னை சந்திக்கிறான், சாமி இப்போ எனக்கு சுத்தமாக வயிற்று வலி சரியாக போச்சுன்னு. அப்போ சித்தர்கள் எதை தொட்டு கொடுத்தாலும் அது மருந்தாகும். இந்த பகுதியில் உலகம் முழுவதும் வியக்கும் வண்ணம் சாமிகள் இங்கே அவர் ஜீவ சமாதியில் இருக்கிறார். எல்லாரும் நினைக்கிறீங்க ஏதோ இந்த இடத்துல சமாதி ஆயிட்டாருன்னு. அவருடைய அருளாற்றலானது தொடர்ந்து உலகம் முழுவதும் பரவிக்கொண்டே இருக்கிறது. நீங்கள் இன்னொன்று, நான் ஒரு பதினைந்து நாளைக்கு முன்னாடி நினைத்தேன், என்னென்னா இந்த இந்தியா பாகிஸ்தான் வார் உடனே முடியணும். அதே மாதிரி ரெண்டு நாளில் முடிஞ்சிருச்சு. நம்ம சித்தர்கள் என்று சொல்லக்கூடிய மூட்டை சாமி நீங்கள்லாம் இருக்கீங்க. ஈரான் ஈரா இஸ்ரேல் வார் வந்திருக்கு, அது நிற்கணும், இல்லாட்டி அணுகுண்டு வந்துடணும். சித்தர்கள் நிறுத்திட்டாங்க சுவாமி, அதையெல்லாம் நிறுத்திட்டு இப்போ உலகம் முழுவதும் நன்மையாக இருக்கிற மாதிரி செஞ்சுருக்காங்க. அதனால் இந்த மக்கள் இங்கே வந்து அமைதியாக தியானம் பண்ணி நீங்கள் வந்தாவே உங்களுடைய கோரிக்கை என்ன என்று சுவாமிக்கு தெரியும்.